Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchen tips and tricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உளுந்த வடை செய்யும்போது உளுந்து மாவு கூட கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்க வேக வச்சு அதை நல்லா மசிச்சு மாவோடு கலந்து சுட்டிங்க அப்படின்னா வடை நல்லா எண்ணெய் குடிக்காமல் மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வந்துட்டு நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா 2-3 நாளில் ஒரு மாதிரி சுருங்கி போன மாதிரி ஆகிடும். இதை வந்துட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம அடுத்து எடுத்து பொரியலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை குழம்பு வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதை உடச்சி ஊற்றி வைக்கிறீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம இந்த மாதிரி குழம்புல வந்து உடச்சி ஊற்றிடுவோம் முட்டையை. இனிமேல் அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் முட்டையை வந்து உடச்சி ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குழம்புல வந்து ஊற்றுங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ ஏதாவது முட்டை வந்து கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து நம்ம டேரெக்டாக குழம்புல ஊற்ற மாட்டோம். அதனால் குழம்பும் வந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம வந்து டேரெக்டாக இதை குழம்புல ஊற்றிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு முட்டை கெட்டு போயிருந்துச்சுன்னாலும் கூட அந்த குழம்பு மொத்தமும் வேஸ்ட் ஆகிடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு முட்டை வந்து ஊற்றிட்டேன். ரெண்டாவது முட்டையை அதே மாதிரி அதை கிண்ணத்தில் வந்து உடச்சி ஊற்றி பார்க்குறேன். இந்த முட்டை வந்து கெட்டு போயிருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால் இதை நான் யூஸ் பண்ணல. இப்போ இன்னொரு கிண்ணம் எடுத்துகிட்டு அடுத்த முட்டை வந்து உடச்சி ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்புல வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ ஏதாவது முட்டை வந்து கெட்டு போயிருந்துச்சுனாலும் அதை குழம்புல வந்து நம்ம ஊற்ற மாட்டோம். அதனால் குழம்பும் வந்து வேஸ்ட் ஆகாது. ஒவ்வொரு முட்டையும் அந்த மாதிரி உடச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க குழம்புல. இந்த மாதிரி பண்ணுறப்போ குழம்பும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. ப்ரெட்டு வந்து நம்ம இந்த மாதிரி பேக்கெட்டாக வாங்கி வச்சுருப்போம். பேக்கெட் வாங்குறதுல வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து டை பண்ணி கொடுத்துருப்பாங்க. இல்லாட்டி வந்து ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ப்ரெட்டை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி ப்ரெட்டை வந்து அப்படியே வந்து இந்த கவரில் வந்து வச்சுருப்போம் இல்லையா? கவரில் வைக்கிறத வந்துட்டு கட்டி வைக்காமல் சும்மா வந்து இப்படி இந்த மாதிரி மடக்கி அப்படியே வந்து வச்சுருவோம். இப்படி வைக்கிறதுனால ப்ரெட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இதுக்கு ஒரு சிம்பிள் டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி கவரை வந்துட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து சுருட்டி எடுத்துக்கோங்க. மேல் பகுதியில் சுருட்டிட்டு இப்போது இந்த இதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி அப்படியே வந்து மடக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி மடக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இது நல்லா வந்து க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் ப்ரெட்டு நமக்கு. இதுக்கு நம்ம ரப்பர் பேண்ட்லாம் போட்டு கட்டணும் அப்படிங்கிற தேவையில்லை. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வந்து நம்ம இந்த மாதிரி கவரில் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அப்படியே வந்து இதை எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் ட்ரேயில் வச்சு ஸ்டோர் பண்ணுவீங்க. இனிமேல் அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. வாங்கிட்டு வந்த உடனேவே இதை வந்து தண்ணியில் வந்து போட்டு நல்லா கழுவி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்துட்டு வெளிப்புறத்தில் நிறைய வந்து அழுக்குகள் கிருமிகள்லாம் இருக்கும். இது நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதோ இல்லை அப்படியே போட்டு வேக வைக்கிறதோ வந்துட்டு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து கழுவிட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு கிருமி எல்லாமே வந்து போயிடும். இப்போ கழுவுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து இதை உடச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை தண்ணிக்குள்ளே வந்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வந்து முட்டையெல்லாம் மூழ்கிருச்சு அப்படின்னா அது நல்ல முட்டை. அப்படி மூழ்காமல் மேலே மேலே வந்து மிதந்துச்சு அப்படின்னா அது அழுகி போன முட்டைன்னு கண்டுபிடிச்சிடலாம். உடச்சி ஊற்றுற முட்டை குழம்புக்கெலாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பழைய அரிசி வந்து நான் கொட்டி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் ஒரு கால்வாசி அளவில் அரிசி வந்து போட்டுட்டு இப்போ நம்ம கழுவுன முட்டை இருக்குது பார்த்திங்களா, இதை நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கூர்மையான பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கிறப்போ முட்டை வந்து அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வாசனை வரும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி வந்து வாசனை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு துண்டு கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பில் உள்ள ஒரே ஒரு பெரிய துண்டை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாலே எத்தனை மாதம் ஆனாலுமே உங்களுக்கு வந்துட்டு அந்த எண்ணெயில் வந்து எந்த வாடையுமே வராது. மொதல் டைம் ஆட்டுறப்போ எப்படி வாசனை இருந்ததோ அதே மாதிரி வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும்.
இந்த மாதிரி பிஸ்கெட்டு, மிக்சரு அதெல்லாம் வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் வச்சுருவோம் இல்லையா? வெளியில் வச்சாலே வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி பதத்து போன மாதிரி ஆகிடும். மொறுமொறுப்பு தன்மை வந்து குறைஞ்சி போயிடும். இதை வந்து மொறுமொறுப்பாக மாற்றணும் அப்படின்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாங்குறப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி மொறுமொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா மொறுமொறுப்பாக மாறிடும். காளான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனே கழுவுறதுக்கு இந்த ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம வாங்கிட்டு வர காளான் வந்துட்டு நல்லதாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அழுகி போயிருக்கிற மாதிரி மேலே வந்து தோலெல்லாம் கொஞ்சம் நிறம் மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான காளான் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து காளான் வந்து ஒரு இதில் தட்டிட்டு இதை வந்து தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பொருள் வந்து சேர்த்து கலந்து கழுவி எடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாவு வந்து ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மைதா மாவு இல்லை கோதுமை மாவு இல்லை அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவு போட்டு வந்து கழுவுறப்போ அந்த மேல் பகுதியில் ஒரு மாதிரி வந்து லேயர் மாதிரி இருக்கும் இல்லையா, அது நல்லா உறிஞ்சி வந்துடும். நமக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து மாவை வந்து தட்டிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து மேல் பகுதியில் தேய்ச்சி கொடுக்குறேன். தேய்க்கிறப்போவே வந்து பார்த்தோன்னா அது மேலே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காளானில் வந்து இந்த மாவு போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கூட கழுவி எடுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே வந்து கழுவி எடுக்கிறீங்கனாலும் எடுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு எல்லாமே நல்லாவே வந்து ரிமூவ் ஆகிடும். இதுக்கப்புறமா நம்ம லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்துட்டு அப்படியே வந்து தண்ணியில் கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து காளான் வந்து மாறிடும். இப்போ நான் வந்து நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு தண்ணியில் போட்டு வந்து கழுவிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் கழுவுறப்போ கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டாவது இன்னொரு தண்ணியில் கழுவணும் அப்படின்னா நல்லாவே வந்து அழுக்கு எல்லாம் க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கைட்டே தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுக்குறப்பவே வந்து பார்த்தோன்னா அழுக்கு எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிடும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இன்னொரு தண்ணியில் வந்து கழுவிக்கலாம். கழுவிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும்.
இப்போ நான் அடுத்த தண்ணியிலையும் வந்து கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ்ஷாக மாறிடுச்சு. கேஸ் அடுப்பு மேலே ஷாம்பு மட்டும் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம அடுப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்கோட அந்த சமையல் பண்ணுறப்போ குழம்பு ஏதாவது ஊற்றிருச்சு இல்லை பால் ஏதாவது பொங்கிருச்சுனாலும் அந்த கரைகள்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து வேறு ஏதாவது லிக்யூட் போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த அடுப்பை வந்து லைட்டாக ஒரு துணி வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் உள்ள தூசிகளை வந்து தட்டிட்டு இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம லிக்யூட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டாலும் போதும். கொஞ்சம் ஷாம்புலேயே வந்து பார்த்தோன்னா நல்லா நுர வரும். இது கூட வந்து தண்ணி தான் நான் கலக்க போகிறேன். நீங்கள் இது கூட வந்து கொஞ்சம் லெமன் வந்து பழைய லெமன் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட வெட்டி போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதை கலந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இல்லை வெறும் ஷாம்பு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாலும் கூட ரொம்ப நல்லாவே க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு அடுப்பு மேலே அப்படியே வந்து ஊற்றி விட்டுடலாம். ஃபஸ்ட்டே வந்து ஸ்டாண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு கையை வச்சே நான் வந்து தேய்ச்சி எடுக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிறீங்க அப்படின்னா தேய்ச்சிக்கோங்க. ஆனால் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இல்லாட்டி ஏதாவது காட்டன் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா தேய்ச்சிக்கலாம். நான் நார்மலாக கையை வச்சு தான் தேய்ச்சி எடுக்கிறேன். அடுப்போட எல்லா பகுதியிலையும் இந்த ஷாம்பு தண்ணியை வச்சு நம்ம வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ஷாம்பு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி மட்டும் பாருங்கள், உண்மையாக ரொம்ப பளிச்சுன்னு மாறிடும். அதோட எண்ணெய் பிசுக்கு கரைகள் எல்லாமே வந்து நல்லா போயிடும். அடுப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இதை மாதிரி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணாலே போதும். நம்மளோட அடுப்பை வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நார்மலான ஒரு துணி வச்சு வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். ஈர துணி இல்லை, நார்மலாக ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஈரம் எல்லாமே இந்த துணி உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஈர துணியை வச்சு வந்து தொடச்சி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் துடைக்கிறப்பவே பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு. உங்களுக்கு வந்து கழுவி விட முடியுது அப்படின்னா அப்படி நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கலாம். எனக்கு வந்து இதில் வந்து கழுவி விட முடியாது, கீழே அப்படி வந்து தண்ணி ஊற்றிடும். அதனால் நான் வந்து தொடச்சி தான் எடுத்துக்கிட்டேன். கழுவி விட முடிஞ்சிச்சு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் கழுவியே எடுத்துக்கலாம். இப்போ கவுண்டர் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடுப்புக்கு கீழே உள்ள பகுதியை நான் இதை வச்சு அப்படியே வந்து தொடச்சிக்கிட்டேன். இப்போது நம்ம வந்து ஈரமான துணி வச்சு ரெண்டாவது டைம் வந்து தொடச்சி விட்டுக்க போகிறோம். ஈரமான துணி வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு மாதிரி நுரையா இருக்கிற மாதிரி வந்து இருக்காது. இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு துணியில் தொடச்சதே வந்து இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கூட விட்டுருங்க, நல்லா வாசனையாக அப்படி இருக்கும். ரெண்டாவது இந்த மாதிரி ஈர துணி வச்சு தொடச்சிட்டு இன்னொரு துணி வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு. வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை 2 நாளைக்கு ஒரு டைம் இதை வந்து லிக்யூடு மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் இதை வச்சே க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டாண்டெல்லாம் மாட்டிட்டு பார்த்தோன்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இதே ஷாம்பு கலந்த லிக்யூடை வந்துட்டு நான் வந்து சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்குமே யூஸ் பண்ணிக்கிறேன். சிங்க்குமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வேறு எந்த லிக்யூடுமே யூஸ் பண்ண தேவையில்லை. நார்மலாக ஷாம்பு கலந்து தண்ணி வச்சே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை வந்து சிங்க்கில் ஊற்றிட்டு இதை துடைக்கிறதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு கவர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்காகவே தனியாக ஒரு ஸ்க்ரப்பரோ இல்லை ப்ரஷ் ஏதாவது வச்சுக்கோங்க. நான் வந்து இதை ஒரு கவர் வச்சு தான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்க்கிறப்பவே வந்து பார்த்தோன்னா அழுக்கு எல்லாமே வந்து நல்லா போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதை ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக நீங்கள் வந்து தேய்ச்சிங்கன்னா போதும். ஏன்னா ஷாம்பு வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறப்போ நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்களேன், அப்படியே வந்து பளிச்சுன்னு மாறிடும். நம்ம வேறு எந்த பொருள் போட்டு க்ளீன் பண்ணால் கூட இந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்காது. நார்மலாக ஷாம்பு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணுறப்போ அவ்வளோ பளிச்சுன்னு மாறிடும். இப்போ இதை வந்து நான் தேய்ச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கழுவி எடுத்துக்கிறேன். கழுவுறப்போ மட்டும் கொஞ்சம் தண்ணி அதிகமாகிற மாதிரி ஆகும். ஏன்னா அந்த நுரை வந்து நல்லா போகணும் இல்லையா, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஆகிற மாதிரி ஆகும். ஆனால் நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த லிக்யூடை வந்து ரெடி பண்ணி அப்பப்போ வந்து சிங்க்கை க்ளீன் பண்ணுறப்போ அதிகமாக அழுக்கு வந்து சேராது. அதனால் நமக்கு தண்ணி அதிகமாகாது. நான் வந்து ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டு இப்போ க்ளீன் பண்ணுறதுனால அழுக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்பட்டுச்சு. இப்போ நார்மலாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்களேன், அவ்வளோ பளிச்சுன்னு மாறிடுச்சு. வேறு எந்த லிக்யூட் போட்டு தேய்ச்சாலும் இந்த அளவுக்கு மாறாது. வெறும் ஷாம்பு தண்ணி தான் அவ்வளோ அழகாக வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்களும் லிக்யூட் ரெடி பண்ணி வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே பளிச்சுன்னு மாறிடும். வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.